அனைவருக்கும் வணக்கம். drsj HotTv வரவேற்கின்றேன். உடல் எடையை குறைப்பதற்கு குறிப்பாக முப்பதே நாட்களில் மூன்று கிலோ உடல் எடையை எந்த செலவும் இல்லாமல் குறைப்பதற்கான ஒரு அருமையான இயற்கை மருத்துவ உணவு முறை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அருமையான ஒரு காயக்கற்ப சித்த மருந்து, இந்த மருந்தை உடல் எடை குறைப்புக்கு நாம் எப்படி பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். எடை குறைப்புக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த பதிவு ஒரு அருமையான ஒரு நாலேஜ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தவறாமல் முழு வீடியோ பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். உடல் எடையை நம்மளுடைய உயரத்திற்கும் வயதுக்கு ஏற்ப வச்சுக்கணும், கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கணும் அப்படின்ற ஆசை கிட்டத்தட்ட எல்லோருக்குமே இருக்கும். எடை குறைப்புக்குன்னு நம்ம எடுக்கிற பல முயற்சிகள் பெரும்பாலான நேரங்களில் தோல்வி அடைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் எடை குறைப்பு அப்படின்னு முயற்சி எடுக்காதவர்களே இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் எடை அதிகமாக இருக்கிறவங்க, இல்லை ரொம்ப மார்பிட் ஒபிசிட்டி தொண்ணூறு கிலோ நூறு கிலோ இருக்கிறவங்க அப்படின்னு எல்லாருமே எடை கம்மி பண்ணுறதுக்காக முயற்சிகள் எடுக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய முயற்சி பெரும்பாலான தோல்வியில் முடியுது. அதற்கான காரணங்கள் அப்படின்னு நிறைய வீடியோக்கள் நம்ம ஏற்கனவே பதிவிட்டுக்கிறோம். எனவே டிஸ்கிரிப்ஷனில் உடல் எடை குறைப்புக்கான நம்மளுடைய மற்ற பதிவுகளுடைய லிங்க்கும் கொடுத்துருக்கோம், அதையும் போய் பாருங்கள். இப்போ இந்த எடை குறைப்புக்கான முப்பது நாளில் மூணு கிலோ எப்படி நம்ம குறைக்கிறது, ஒரு ஒரு எவிடென்ட் வீடியோ இது. ஆல்ரெடி நம்ம நிறைய பேருக்கு இதை பர்சனலாக பரிந்துரைச்சு நம்ம ஆன்லைன் கன்சல்டேஷன்லையும் மற்ற நேரங்கள் நேரில் வரும்பொழுதும் இதை பர்சனலாக பரிந்துரைத்து அவங்க கொடுத்த ரிசல்ட்டின் அடிப்படையில் இந்த ஒரு டயட் சார்ட்டை உங்கள் முன்னாடி கொண்டு வந்திருக்கிறேன். நம்பர் ஒன், உணவு அப்படின்னு வந்தோடனே உடல் எடை குறைப்புக்காக நம்ம எல்லாருமே பண்ணுறது காலை உணவை தவிர்த்துருவாங்க. காலையில் எந்திரிச்சோடனே ஏதாவது ஒரு க்ரீன் டீ குடிக்கிறது, அல்லது தண்ணியில் லெமன் தேன் போட்டு எடுக்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று காலை வெறும் வயிற்றுல எடுத்துட்டு காலையில் ஏதாவது சுண்டல் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு ஃபுல்லாக டயட்டை காலை உணவை ஸ்கிப் பண்ணிவிட்டு நேரடியாக மதியம் அப்புறம் நைட்டு சாப்பிட்டுக்கோங்க. இது பெரும்பாலான நேரங்களில் எடை குறைப்புக்கு ஆரம்ப கட்டத்தில் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ குறைஞ்ச மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் நினைக்கிற இடத்த அடையிறதுல இந்த உணவு பட்டியல் பயன்படாது. இதுக்கு மாறாக என்ன பண்ணணும் அப்படின்னா, எடை குறைப்பு மட்டுமில்லை, எந்த ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட்டாக உங்கள் உணவை நீங்கள் மாற்றிக்க முயற்சி பண்ணாலும் காலை உணவில் கை வைக்கவே கூடாது. பெரும்பாலும் காலை உணவை ஓரளவுக்கு சாப்பிட முயற்சி பண்ணுங்க, குறிப்பாக எடை குறைப்பில் இருக்கிறவங்க. காரணம் என்ன அப்படின்னா, எடை கம்மி பண்ணணுங்கிறது ஒரே ஒரு ஆஸ்பெக்ட் தான், ஒரு ஒரு விஷயம். இதுக்காக நீங்கள் மற்ற உறுப்புகளை நம்ம தண்டிக்க முடியாது. மற்ற உறுப்புகளுக்கு தேவையான காலை நேர ஆகாரத்தை வந்து நீங்கள் தடை செய்ய முடியாது. உதாரணத்துக்கு மூளை இயங்கணும், இதயம் இயங்கணும், மற்ற உறுப்புகள் நம்மளுடைய வைட்டல் ஆர்கன்ஸ்லாம் காலையில் தூங்கி எந்திரிச்சோடனே அதுக்கு தேவையான எனர்ஜி கிடைச்சாதான் அது ப்ராசஸ் பண்ணும். அதுக்கு மாறாக காலையிலேயே அதை நம்ம பட்னி போட்டோம் அப்படின்னா சம்டைம்ஸ் அது மெட்டபாலிக் டிசார்டராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது டயட்லேயே இருந்தாலும் மெட்டபாலிக் டிசார்டர் வந்துச்சுன்னா உங்களுக்கு அதனாலேயே எடை கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க, அனுபவம் இருக்கும். நான் காலையில் சரியாக சாப்பிட்றதே இல்லைங்க, ஆனால் எனக்கு எடை கூடிகிட்டே இருக்குது அப்படின்னு நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. அதனால் இந்த டயட் பிளான் காலை நேரத்தை ஸ்கிப் பண்ணுறது தவறான டயட் பிளான். இப்போ நம்ம டயட் பிளானுக்கு வருவோம். நம்பர் ஒன், காலை உணவில் கண்டிப்பாக லோ கேலரியில் நல்லா சாப்பிடுங்க. லோ கேலரி உணவு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஐந்து திணைகளை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். சாமை அரிசி, வரகு திணை, குதிரைவாலி, ராகி அல்லது கம்பு யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் ஓட்ஸ் பரிந்துரைக்கிறாங்க. ஓட்ஸ் நான் பரிந்துரைக்கிறதில்ல. இந்த ஐந்து சிறுதானிய திணை வகைகளில் காலை உணவில் நல்லா சோறாக காலையில் எடுத்துக்கலாம். சார், இதை எனக்கு ஏழு நாள் எடுக்கிறதுக்கு வா வா மாதம் முப்பது நாள் எடுக்கிறதுக்கு போர் அடிக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நான்கு முதல் ஐந்து நாட்கள் இந்த சிறுதானிய சோறும், இரண்டு முதல் மூன்று நாட்கள் உங்களுடைய ஓன் சாய்ஸ். மேபி நீங்கள் இட்லி தோசை விரும்பியாக இருந்தால் காலைல இட்லி தோசை எடுத்துக்கலாம் ரெண்டு நாள், அல்லது வேறு ஏதாவது சப்பாத்தி அப்படி எடுப்பீங்கன்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் மெஜாரிட்டி மாதம் ஃபுல்லாக நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா காலை நேரத்தில் ஒரு இருபது நாட்களுக்கு மேலே காலை உணவு என்னோட உணவு சிறுதானிய சோறு வச்சுக்கோங்க. பிறகு மதிய உணவு. மதிய உணவை பெரும்பாலும் நான் யூஸ்வலாக என்ன சாப்பிடுவோமோ அதே உணவே கொடுங்க. அதில் பெருசாக கை வச்சு உடம்பை சோதிக்க வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னா, மதிய உணவுன்னா நம்ம பழக்கப்பட்ட உணவு எது அப்படின்னா நார்மல் சாப்பாடு தான். சாப்பாடு ஒரு சாம்பார், ரசம், ஒரு தயிர் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா தான், காயெல்லாம் வச்சு சாப்பிட்டா தான் அந்த மதிய உணவு சாப்பிட்ட ஒரு உணர்வு. இதில் கை வைக்கவே வேண்டாம். இதை நீங்கள் சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டுக்கிட்டே எடை குறைக்க முடியும். எப்படி சார் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டே எடை குறைக்க முடியும்னா, உங்களுடைய குவான்டிட்டி ஆஃப் ஃபுட்டு, அதாவது உடம்புக்கு நம்ம புதுசாக ஏதோ நம்ம நம்மளை வந்து தே விரும்பின உணவு கொடுக்கலங்கிற அந்த எண்ணம், அந்த ஏமாற்றமான உணர்வு, டயட்டில் இருக்கோன்ற ஃபீல் வந்து நம்ம மனசுக்கோ உடம்புக்கோ தெரியாத மாதிரி நம்ம டயட்டில் இருக்கலாம். அதுதான் மதிய உணவை எப்பவும் போலவே சாப்பிடலாம். ஆனால் ரைஸோட அளவை குறைச்சிக்கோங்க. ஒரே டைமில் ஒரு சாப்பாடும் சாம்பாரும் சாப்பிடுவீங்க, அப்புறம் இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வாங்கி ரசம் மோர்லாம் சாப்பிடுவீங்கன்னா ஒரே ஒரு கப் ரைஸ், அதிலே நீங்கள் ரசம் மோர் சாப்பாடு சாம்பார் என்ன எடுப்பீங்க எல்லாமே அதுக்குள்ளேயே. சின்ன ஒரு பவுல் ஆஃப் ரைஸ் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாவோ அல்லது அதை விட கூடவோ ஒரு காய்கறியோ கூட்டோ பொரியலோ எடுத்துக்கலாம். இது சிம்பிள் ஆஃப்டர்நூன் லஞ்சாக நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். கடைசியாக முக்கியமான கட்டம் இந்த இரவு உணவு தான். இரவு உணவே எல்லா நோய்களுக்கும் காரணம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம் இந்த இரவு உணவு எப்படி நமக்கு எடை அதிகரிக்கிறது முக்கிய காரணமாக இருக்குன்னு சொல்லி. ஏன் இரவு உணவு எடை அதிகரிக்குது அப்படின்னா, இரவில் நம்ம பெருசாக எந்த ஒர்க்கும் கிடையாது, நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம நேரடியாக தூக்கத்துக்கு போயிடுறோம். அப்போது மெட்டபாலிசம் நடக்கும் பொழுது கல்லீரலுக்கு வேலை அதிகம், கணையத்துக்கு வேலை அதிகமாக இருக்குது. பொதுவாக அதை பயன்படுறதே கிடையாது, யூட்டிலைஸ் ஆகிறதும் இல்லை. நேரடியாக கொழுப்பாகவும் சர்க்கரையாகவும் கிளைக்கோஜனாகவும் மசில்ஸாகவும் இதெல்லாம் பில்ட் ஆகிறதுக்கு காரணமாக அமையுது. எனவே இரவு உணவு தான் இந்த டயட்டினுடைய ஒரு பெரிய ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். இப்போ இரவு உணவுக்கு வரோம். இரவு உணவு மிக மிக முக்கியம். இரவு உணவு தான் நம் நம்ம இந்த டயட்லேயே ஒரு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது. அதை fifty is to fifty is to fifty இந்த ரேஞ்சில் வச்சுக்கோங்க. அது என்ன ஃபிஃப்டி ஃபிஃப்டினா, மொதல் ஃபிஃப்டி ஐம்பது கிராம் அளவிற்கு ஏதாவது ஒரு காய்கறி பொரியல், ரெண்டாவது ஃபிஃப்டி ஐம்பது கிராம் அளவிற்கு ஒரு சுண்டல், மூணாவது ஃபிஃப்டி ஐம்பது கிராம் அளவிற்கு ஏதாவது ஒரு பழம். இந்த மூன்று உணவுமே இரவுல இரவில் இந்த மூன்று உணவு மட்டும் எடுத்துக்கணும். இந்த ஐம்பது கிராம் அளவிற்கு அப்படிங்கிறது நான் ஒரு ஒரு பேசிக்கான குவான்டிட்டி சொல்கிறேன். ஒருவேளை எனக்கு இந்த ஐம்பது ஐம்பது ஐம்பதுங்கிறது எனக்கு பத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இதோட அளவு நீங்கள் கூட்டிக்கலாம். ஆனால் வேறு பொருட்களை இது கூட சேர்க்க வேண்டாம். சுண்டல் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம நாட்டு சுண்டல் பயிர் வகைகள் நிறைய இருக்குது. தட்டைப்பயிர் இருக்குது, மொச்சை இருக்குது, அதுக்கப்புறம் பாசிப்பயிறு, இந்த கருப்பு சுண்டல், சன்னா, இதெல்லாம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது ஒன்று ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று ஒரு ஐம்பது கிராம், கூட ஏதாவது ஒரு காய்கறி பொரியல் ஐம்பது கிராம், ஏதாவது ஒரு சீசனல் ஃப்ரூட்ஸ் அந்த காலங்களில் கிடைக்கிற எந்த பழமாக இருந்தாலும் சரி ஒரு ஐம்பது கிராம். இதை இரவு உணவாக இதை மட்டும் எடுத்துக்கணும். நைட்டில் இட்லி கிடையாது, தோசை கிடையாது. நீங்கள் ரெகுலராக எடுக்கிற எந்த உணவையும் இரவில் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த இரவு உணவை மட்டும் நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கிறதன் மூலமாகவே, தியாகம் பண்ணுறதன் மூலமாகவே நீங்கள் முப்பது நாட்களில் டெலிபரேட்டாக நீங்கள் two to three K Gs loss ஆகிறது உங்களால் பார்க்க முடியும். எப்படி இதை கான்ஃபிடெண்ட்டாக சொல்ல முடியும் உங்களுக்கு வே எடை குறையும் அப்படின்னா, நம்பர் ஒன், இரவு உணவில் கிடைக்கக்கூடிய ஸ்டோரேஜ், இரவு உணவுக்கு அப்புறம் கிடைக்கிற ஸ்டோரேஜ் உங்களுக்கு பெரிய அளவுக்கு மாறும். ரெண்டாவது, உங்கள் ஜீரணம் மேம்படும். இரவு உணவு நீங்கள் தவிர்க்கிறதுனால உங்களுடைய டைஜஷன் அண்ட் எலிமினேஷன் நல்லா மேம்படும். இரவு நிறைய காய்கறிகளும் பழங்களும் அதிகமான குவான்டிட்டியில் எடுக்கிறதுனால அடுத்த நாள் நல்ல எலிமினேஷன் நல்லா இருக்கும். உங்களோட ரெகுலர் டைஜஷன் மெட்டபாலிசம் வந்து அருமையாக நடக்கும். இந்த இரவு உணவில் குறிப்பிட்ட போர்ஷன் பழங்கள் ரெகுலராகவே நீங்கள் எடுத்துக்கிறதுனால உடம்புல சேர ஆல்ரெடி சேகரிக்கப்பட்டு இருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் வந்து கொஞ்சம் கரையும். இதெல்லாம் நாளுக்கு நாள் நாளாக உங்களால் வித்தியாசத்தை பார்க்க முடியும். எனவே காலை உணவு சிறுதானிய சாப்பாடு, மதியம் நார்மல் மீல்ஸ் எடுக்கலாம். இரவு உணவு மட்டும் இந்த fifty is to fifty is to fifty, ஒரு காய், ஒரு பழம், ஒரு சுண்டல், இரவு உணவு இதோட முடிஞ்சிருச்சு. எனவே உடல் எடை குறைப்புக்கு ஏதாவது ஒன்று பண்ணுனா மட்டும்தான், எஃபோர்ட் போட்டால் தான் வித்தியாசத்தை பார்க்க முடியும். நம்ம எஃபோர்ட் போடலை, அதை தொடர்ச்சியாகவும் நம்ம செய்யலை, கேட்குறதோட விட்டுறோம் அப்படின்னா எழுபது இருக்கிறவர் எழுபத்தி ஒன்றாவார், எண்பது இருந்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒன்றாகும். நீங்கள் எந்த ஒரு உணவு முறை ஃபாலோ பண்ணாலும் கூடாமல் இருக்கிறதுக்காக நம்ம பண்ணுறதா நினச்சிக்கோங்க. நான் இப்போ நூறு கிலோ இருக்கிறேன், நூறு நூற்றி ஒன்றா மாறாமல் இருக்கணும், அதுக்காக நான் இந்த மாற்றங்களை பண்ணிக்கிறேன் அப்படின்னு தயவு செஞ்சு நினைங்க. நான் வந்து குறைக்கிறதுக்காக நான் பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா வார வாரம் போய் போய் வெயிங் மிஷின் பார்த்துட்டு தான் இருப்போம். அது ஏமாற்றத்தை கொடுக்கும் பொழுது நம்ம அந்த டயட்டையோ எந்த முறைகளை பின்பற்றணுமோ அதை அப்படியே கைவிட வ வேண்டிய மனசு சொல்லும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நான் சொல்கிறேன், minimum six months to one year கிராஜுவலாக வெயிட் குறைக்க குறைக்கிறதுக்கான எஃபோர்ட் போட்டிங்கன்னா வெற்றி கண்டிப்பாக நிச்சயம். இதில் செலவு கிடையாது, நீங்கள் எதையும் கலக்கி குடிக்க தேவையில்லை, எதுவும் பண்ண தேவையில்லை. இதை வந்து ட்ரை பண்ணி ஏற்கனவே ப நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிட்டோம், அருமையான ரிசல்ட் கொடுக்குது. Not only for obesity as well as இது வந்து டயபெட்டிஸ், அந்த ஹைப்பர் டென்ஷன், கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, ட்ரைகிளிசரைடு அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த உணவு முறையை பின்பற்றலாம். கடைசியாக ஒரு அருமையான ஒரு காயக்கற்ப மருந்து என்ன அப்படின்னா திரிபலா.
இந்த திரிபலா பற்றி ஏற்கனவே நம்ம பல வீடியோக்களை பேசியிருக்கோம். இதில் எடை குறைப்புக்கு திரிபலா எப்படி பயன்படுத்தலாம்னா, அதில் இருக்கக்கூடிய கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது மூணுமே டைஜஷன் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும், மெட்டபாலிசத்தை நல்லா வச்சுக்கும். அதே மாதிரி ஆன்டி லிபிட்ஸ் இதெல்லாம் கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடியது. இதை இரவு எடுக்கிறதுனா எடுக்கலாம். அதை விட காலையில் ஒரு திரிபலா டீ மாதிரி, காலையில் திரிபலா கஷாயம் மாதிரி காலை நேரமாக எழுந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் எழுந்து ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் திரிபலா எடுக்கிறது நல்ல கழிவுகளை வெளியேற்றும். வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். காலை நேரத்தில் திரிபலா குடிக்கும் பொழுது எனக்கு கொஞ்சம் அடிக்கடி மோஷன் வர மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இரவு படுக்கும் பொழுது ஒரு ஐந்து கிராம் அளவிற்கு திரிபலா கஷாயமாக எடுங்க. பவுடராக எடுக்கிறத காட்டிலும் இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு இரநூறு எம்எல் தண்ணியில் கொதிக்க வச்சு கஷாயமாக நீங்கள் எடுக்கிறது இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். இது உங்களுக்கு ஆன்டிலிபிட்ஸாகவும் உங்களுக்கு அருமையாக எடை குறைப்புக்கும் ஒரு இளமையாக நம்மளை தக்க வச்சுக்கிறது ஒரு அருமையான ஒரு பொருளாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நம்மகிட்ட பண்ணவங்க நீங்கள் கீழே கமெண்டில் நம்ம வீடியோக்களை பார்த்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க கமெண்டில் வந்து சொல்லுங்கள். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை in one month or after one or two months experience வந்து கமெண்டில் சொல்லுங்கள். எடை குறைப்பு சம்மந்தம் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும் கமெண்டில் கேளுங்க. அது சம்மந்தமாக அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.